அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
அங்குச நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தேர்தல் கள நிலவரம் குறித்து நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறார். வாங்க அவரோட பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி கோவை. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தொகுதியாக மக்களவை தேர்தலில் பார்க்கப்பட்டுச்சு.
ம்.
ஏன்னு சொன்னால் இங்கு வந்து போட்டியிட்டவர் அப்போதைய பாஜகவினுடைய tamilnadu தலைவராக இருந்த அண்ணாமலை போட்டியிட்டார்.
ம்.
அதனால இங்கு வந்து ஒரு கடும் போட்டி இருந்தது. யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்றது இங்க பாஜக வெற்றி பெறும்னு ஒரு பெருத்த நம்பிக்கையோட இருந்தாங்க.
சொந்த ஊர்ல தோத்து போய் இப்ப கோயம்புத்தூர் வந்து எப்படியா ஜெயிச்சிடலாம், வேலுமணி அவங்க சப்போர்ட் ஜெயிச்சிடலாம் நினைச்சு வந்திருக்கிறாரு அவரு.
ம்
ஏன்னா அவரு ஆக்சுவலா அவர் வந்து அரவாக்குறிச்சியில தான் அவர் சொந்த ஊர். அவரு சட்டமன்றத்தில் நின்று தோத்து போனாருங்க.
ம் ம்
கரூர் வந்து செந்தில் பாலாஜியோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால தான் அவர் இங்க கோயம்புத்தூர் வந்து ஜெயிச்சிடலாம் நினைச்சு மிக கடுமையா வேலை செஞ்சார். ரொம்ப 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 கடுமையா வேலை செஞ்சாரு. சொல்லுங்க சார், எப்படின்னு சொல்லுங்க சார்.
இப்ப கோவை மக்களவை தொகுதிக்குட்பட்ட பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர் இந்த 6 தொகுதியினுடைய சட்டமன்ற தொகுதியில 2021 பதிவான வாக்குகள், மக்களவை தேர்தலில் இந்த தொகுதிகளில் பதிவான வாக்குகளை ஒப்பிட்டு பார்த்தா யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம்ங்கிற ஒரு தகவலை நம்ம பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம்.
ம். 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 ம்.
இங்கு வந்து 2024 மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்றவர் யாருன்னு பார்த்தா திமுக கூட்டணியில் திமுகவை சேர்ந்த கணபதி ராஜ்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
வாக்கு பதிவுகளின் விவரங்கள் பார்த்தோம்னா திமுக ராஜ்குமார் வந்து 5,68,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
பாஜகவில் கே அண்ணாமலை வந்து 4,50,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவில் சிங்கை சி ஜி ராமச்சந்திரன் வந்து 2,36,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
நாம் தமிழில் கலாமணி ஜெகநாதன் வந்து 82,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்களவைத் தேர்தலில் திமுக இங்கு வந்து 1,18,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது என்பது நமக்கு பதிவாக கிடைக்குது.
வாங்கியிருக்கிறாங்க ம். அதிமுக கோட்டையா இருந்த அந்த கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்து 4 லட்சம் ஓட்டு, 4,50,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு.
அதிமுக அப்ப அதிமுக ஓட்டுறதா நிறைய அவர் வந்து
வாங்கியிருக்கிறாருன்னு
சொல்ல முடியுது. ஏன்னா அவர் வேலுமணி வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ண கல்யாணத்துக்கு அவர் தானே வந்தார். எடப்பாடியே கோயம்புத்தூருக்கு வரல, ஆனா அண்ணாமலை வந்து பார்த்துட்டு போனார் அவரு. ஆனா ஒரு பெரிய நெருக்கம் தான் ஏற்பட்டுச்சு அவங்களுக்கு. சரிங்க சார்.
சரி, அடுத்து பார்த்தோம்னா ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியினுடைய வெற்றி வாய்ப்புகள் பார்த்தோம்னா முதல்ல பல்லடம் சட்டமன்ற தொகுதி. இந்த 2021 பல்லடம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டவர் அதிமுக சார்பில் ஆனந்தன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. திமுக கூட்டணியில மதிமுகவின் சார்பில் முத்துரத்தினம் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு பதிவான வாக்குகளின் விவரங்கள்: அதிமுக 1,26,000 வாக்குகள், திமுக 94,000 வாக்குகள், நாம் தமிழர் 20,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு அதிமுக சட்டமன்ற தேர்தலில் 32,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 1,14,000 வாக்குகள், அதிமுக 51,000 வாக்குகள், பாஜக 76,000 வாக்குகள், நாம் தமிழர் 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகளின் விவரங்கள் என்று பார்த்தோம்னா 1,21,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 7,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க மக்களவை தேர்தலில்.
கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
ஆமா,
ஆனாலும் அந்த வெற்றிக்கான அதிமுக சைடுல தான் இருக்கு.
வாய்ப்பு அது இருக்கு அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் பல்லடம் தொகுதியில அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்து சூலூர் சட்டமன்ற தொகுதி. 2021 சூலூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுகவை சேர்ந்த VP Kandasamy வெற்றி பெற்றிருக்கிறாரு. திமுகவை சேர்ந்த செல்வம் என்கின்ற காளிச்சாமி தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு அதிமுக 1,18,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக 87,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் வந்து 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக இந்த சட்டமன்ற தேர்தலில் 31,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. நல்ல லீடிங். 2024 மக்களவை தேர்தலில் சூலூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 96,000 வாக்குகள், அதிமுக 52,000 வாக்குகள், பாஜக 75,000 வாக்குகள், நாம் தமிழர் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தனித்து போட்டியிட்ட அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா 1,27,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு அதிமுக கூட்டணி மக்களவையில கூடுதலாக 31,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்காங்க. அதே சட்டமன்றத்திலும் 31,000 வாக்குகள் வித்தியாசம், மக்களவையிலையும் 31,000 வாக்குகள் தான் வித்தியாசம்.
ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா சார், சட்டசபை ஓட்டு போடுறது சட்டசபைக்காக ஓட்டு போடுவாங்க, மதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஓட்டுக்கு அது வேற மாதிரி ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா பெரும்பாலும் எப்படி இருக்குன்னா சார், கட்சிகளோட விகிதம் தான், கட்சி யாரோட கூட்டணி இருக்காங்களோ அப்படிதான் அந்த ஓட்டோட இது மாறுது. வருது மக்கள் அப்படி வந்து ஓட்ட போற மாதிரி தெரியல. பல தொகுதிகளில் வந்து அப்படிதான் இருக்கு.
ஆமா, அப்ப அது 2020 சட்டமன்ற தேர்தலில் வாங்கின வாக்குகள் அதே நான் மக்களவை தேர்தலுக்கு வரும்போது ஒரு சட்டமன்றத்தில் ரெண்டா சமமாக பிரிஞ்சிருக்கு.
அப்படின்னா அது அதே அதான் போட்டுதான்.
அதுல என்னன்னா சட்டமன்ற தொகுதியில மட்டும் தனி மனிதனுடைய செல்வாக்குல கொஞ்சம் லீடு எடுக்கிறது அப்படிங்கிறது, கட்சி சாராமல் லீடு எடுக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு அவரோட இன்ஃபுளுயன்ஸ், அவரை பத்தின ஒரு நல்ல புரிதல், கொஞ்சம் நிறைய செலவு பண்ண கூடுதலா
லோக்கல் பீப்புள் அப்படிங்கிறது மாதிரி.
மத்தபடி கட்சி எங்க எந்த கட்சியோட சேருதோ, எந்தெந்த கட்சி சேருதோ அந்த கட்சியோட ஓட்டு தான் வந்து அதை
ஆமா. மக்களவை தேர்தலில் வந்து இந்த தனி மனித செல்வாக்குங்கிறது பெருசா வேலை செய்யறதா நமக்கு தெரியல. கட்சியினுடைய வாக்கு வங்கி தான் அங்க வேலை செய்யுது. அதான் பார்க்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் சூலூர் தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி 2021 இந்த தொகுதியில வந்து அதிமுகவை சேர்ந்த கோ அருண்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு. திமுகவில் ஆர் கிருஷ்ணன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. பதிவான வாக்குகளின் விவரங்கள் என்று பார்த்தோம்னா அதிமுக 1,35,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக 1,25,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு கடும் போட்டி கொடுத்திருக்காங்க. நாம் தமிழர் வந்து 17,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 23,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிமுக கூடுதலாக 10,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. கவுண்டம்பாளையம் 2024 மக்களவை தேர்தலில் கவுண்டம்பாளையம் தொகுதியில பதிவான வாக்குகள் என்று பார்த்தோம்னா திமுக வந்து 1,29,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அண்ணா திமுக 52,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக 1,04,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் வந்து 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப பிஜேபி வாங்கின வாக்குகளின் விவரங்கள் இது வரைக்கும் நம்ம ஒரு 20 மக்களவை தொகுதி இடத்துல ஒரு 120 சட்டமன்ற தொகுதியில கணக்கு பார்த்துருக்கிறோம். இங்கதான் வந்து 1 லட்சத்தை வந்து கிராஸ் பண்ணியிருக்குது.
தனியா ஒருத்தர் சட்டமன்ற போட்டிட்டவர்
போட்டிட்டவர் இல்ல நாடாளுமன்ற தொகுதியில பாஜக வந்து ரொம்ப அதிகமான அதுல ஒரு செய்தி கூட என்ன சொல்றாங்கன்னா, கவுண்டம்பாளையம் தொகுதியில 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை மீண்டும் போட்டியிடுவாரு.
வாக்கு வாங்கியிருக்குது. ஆமா,
ஏன்னா அரவாக்குறிச்சி கொஞ்சம் அவருக்கு காலை வாரி விட்டுருச்சு, ஆமா, அதனால கவுண்டம்பாளையத்துல அவர் போட்டியிட்டு வெற்றி பெறுவார்னு போய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
சொந்த ஊர் கால. புதிய வீடு எல்லாம் கட்டியிருக்காரா சார் அங்க?
வீடெல்லாம் கட்டிட்டாரு,
பெரிய பெரிய வீடு எல்லாம் கட்டியிருக்காரு சார் அங்க. அதனால வந்து அவருக்கு அவங்க மனைவி கூட அந்த ஏரியா சுத்தி தான் ரியல் எஸ்டேட் தொழில் நிறைய பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதனால அங்கேயே குடி போயிட்டாரு அவரு. அப்ப அங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க சார்.
இருக்குது.
சரிங்க சார்.
இங்க அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா 1,56,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 27,000.
இந்த ஓட்டை தான் வாங்கிடலாம் நினைக்கிறேன். 26,000 ஓட்டு ஜெயிச்சிடலாம் நினைக்கிறேன்.
ஆமா,
அடுத்த முறை நிப்பாருன்னு நினைக்கிறாங்க.
நிப்பாரு நிப்பாரு
100% நிப்பாரு அவரு. சரிங்க சார்.
2026 சட்டமன்ற தேர்தலில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணிக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அடுத்து சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர் வடக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில அதிமுகவின் சார்பில் அம்மன் கி அர்ஜுன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. திமுகவின் சார்பில் சண்முக சுந்தரம் தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்க வாக்குப்பதிவு விவரங்கள் அதிமுக 81,000 வாக்குகள், திமுக 77,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 26,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூடுதலாக 4,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவைத் தேர்தலில் கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள் அதிமுக 89,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 28,000 வாக்குகள், பாஜக 71,000 வாக்குகள், நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு வந்து அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகளின் விவரங்கள் 99,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து திமுகவை விட ஒரு 10,000 வாக்குகளை வந்து மக்களவைத் தேர்தலில் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க அதனால கோயம்புத்தூர் வடக்குல வந்து 2026 அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது.
அதிமுக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி.
அடுத்து தொகுதி கோயம்புத்தூர் தெற்கு. 2021 கோயம்புத்தூர் தெற்குல வெற்றி பெற்றவங்க பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இங்கு வந்து மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்கு பதிவு விவரங்கள் பார்த்தோம்னா பாஜக 53,209 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் வந்து 51,481 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸ் 42,000 வாக்குகள், நாம் தமிழர் 4,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு அதிமுக வந்து கூடுதலாக கமலஹாசனை விட பெற்ற வாக்குகள் வந்து 1,728 வாக்குகள் தான். ஆனா திமுகவை விட 11,000 வாக்குகள் வந்து கூடுதலா பெற்றிருக்கிறாங்க.
திமுக கூட்டணியை விட.
ஆமா, திமுக கூட்டணியை விட பாஜக வந்து 11,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள் திமுக 61,000 வாக்குகள், அதிமுக 19,000 வாக்குகள், பாஜக 53,000 வாக்குகள், நாம் தமிழர் 6,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 72,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இங்க மக்களவை தேர்தலில் அதிமுக அதிகம் பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா 11,000 வாக்குகள் தான் 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அங்க அதாவது சட்டமன்றத்துல திமுகவை விட 11,000 வாக்குகள் வந்து கூடுதலா பெற்றாங்க.
அதேதான் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான் அந்த சட்டமன்றத்துக்கும் மக்களவைக்கும் ஒரே மாதிரி தான் பிரியுது.
மக்களவையில அதே வாங்கி. ஒரே மாதிரி தான் ஆமா, 2026 சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக நம்ம கள நிலவரம் சொல்லுது.
ஓட்டு பிரியுது. சரிங்க சார். கரெக்டா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அந்த ஓட்டை அப்படியே திருப்பி வாங்கியிருக்காங்க. சரிங்க சார்.
அடுத்து சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி 2021 சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுகவின் சார்பில் காரா ஜெயராம் வெற்றி பெற்றிருக்கிறாரு. திமுகவுல நான் கார்த்திக் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்குப்பதிவு விவரங்கள் அதிமுக 81,000 வாக்குகள், திமுக 70,000 வாக்குகள், நாம் தமிழர் 8,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 36,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 51,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
2024 மக்களவை தேர்தலில் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 83,000 வாக்குகள், அதிமுக 31,000 வாக்குகள், பாஜக 66,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 97,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்களவை தேர்தலில் அதிமுக திமுகவை விட கூடுதலாக பெற்ற வாக்குகள் 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதனால இந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகத்தான் நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
தெரியுது.
அதனால இங்க வந்து கோயம்புத்தூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, சிங்காநல்லூர் 6 தொகுதியிலையும் 2026 திமுக அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளதாக நமக்கு கள நிலவரம்
தெரியுது. அடிப்படையான காரணம் இதுதான். இது அப்படிதான் இருக்குது. இதுல ஏதாவது சேஞ்சஸ் ஆனாதான் இதுக்கான மாற்றங்கள் ஏதாவது இருக்கிறது.
ஆமா, இதுல இன்னொரு செய்தி பாத்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த 6 தொகுதியிலுமே அதிமுக தான் லீடு எடுத்திருக்கிறாங்க.
ம்.
ஆனதுனால இது வந்து புதியது இல்லை. அது திமுக இங்கு பின்னடைவை சந்திக்குது அப்படி புதியது இல்லை.
எம்பி ஜெயிச்சிட்டாங்கன்னு மொத்தம் ஜெயிச்ச மாதிரி
மொத்தமா ஜெயிச்சது மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா மீண்டும் வந்து
அப்படி இல்ல, அப்படி இல்ல. அது சட்டமன்ற வாரியா பார்த்தோம்னா அது ரொம்ப பெரிய சிக்கலா தான் இருக்குது.
சிக்கலா தான் இருக்கு.
அப்ப அது கவனமா எடுத்துதான் வேலை செய்ய வேண்டும்.
ஆமா, இப்ப அதிமுக பாஜகவும் நெருங்கி இருக்கிறாங்க. நெருங்கி இருக்கும்போது அவங்க திமுக கூட்டணிக்கு ஒரு நெருக்கடி, அப்ப திமுக இங்க வந்து ஒரு கடுமையா களப்பணியாற்ற வேண்டிய தேவை இருக்குது.
அதே ஓட்டு தான் திருப்பி வரப்போகுது. பயங்கரமா இருக்குது. அதிமுகவும் பாஜகவும் கடுமையான களப்பணி ஆற்றும், அதை களப்பணி ஆற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க சரிங்க சார்.
மீண்டும் ஒரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியினுடைய கள நிலவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.